Hello friends, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் ஐம்பத்தி இரண்டு பதிகங்களை கொண்டது. அதை கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. மறைமலை நகரில் திரிபுர சுந்தரி சமேத திருவாலீஸ்வரர் ஆலயத்தில் திருவாசகம் படிக்கப்பட்டுச்சு. கைலாய வாத்தியம் முழங்க பக்தர்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை நான் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து பாருங்கள். வாத்திய விருந்து ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். பெண்கள், சிறுவர்கள், ஆண்கள் எல்லாருமே இந்த வாத்திய இது கைலாய வாத்தியம் வாசிப்பாங்க. அந்த கோயிலை பொறுத்தவரை தினமும் இரவு வந்து கைலாய வாத்தியம் வந்து வாசிப்பாங்க. சின்ன பிள்ளைங்களாக இருக்கும், அவங்களே வாசிப்பாங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். அதனால் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இது வந்து பக்தர்கள் அனைவருக்குமே மோர் கொடுக்கணும் அப்படின்னு ஏம் பண்ணோம். அதனால தான் வெறும் மோர் கொடுக்கறதுக்கு பதிலாக அதில் கொஞ்சம் பொருட்கள், அதாவது வெள்ளரிக்காய், இஞ்சி, அப்புறம் மல்லி இலை, உப்பு, இதை வந்து சேர்த்து நாங்கள் பண்ணினோம். என்னோடய சிஸ்டர் வந்து செஞ்சாங்க. பாருங்கள், நிறைய வெள்ளரிக்காயெல்லாம் போட்டோம். அதே மாதிரி இந்த கோயில் வாசலில் கொண்டு போய் வச்சிட்டோம். வச்சு டம்ளர்ஸ் நிறைய வாங்கி வச்சோம். அது எல்லாத்தையுமே அவங்க ஒவ்வொருத்தருக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது எல்லாருமே தாகத்துக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கும் மனம் குளிர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்குள்ளே திருவாசகம் படிக்கிறவங்களுக்கு நாங்களே கொண்டு போய் கொடுத்தோம். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இனியும் அடுத்த தடவை இன்னும் இதை விட சிறந்ததாக நாங்கள் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ இதை மாதிரி நிறைய பொங்கல் இதெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு அந்த கோயில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலுமே ஏதாவது நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் பக்தர்களுக்கு. இந்த கோயிலோடைய விசேஷம் என்னென்னா, பங்குனி உத்தரத்தில் தெப்போற்சவம். கோயில் பக்கத்துலேயே தெப்பம் தெப்பம் இருக்குது. அந்த தெப்போற்சவம் ரொம்ப ரொம்ப பயங்கர நல்லா இருக்கும். அப்போவும் நம்மளால் முடிஞ்ச பிரசாதங்களை நம்ம நம்ம வீட்டு வாசலில் வச்சு பக்தர்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி அங்கே வந்து வருஷாபிஷேகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த பாவி ஏனுக்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடலேற்று அறமே.
நிச்சயமாக இந்த திரிபுர சுந்தரி சமேத திருவாலீஸ்வரர் ஆலயத்திற்கு பக்தர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போய் வணங்குறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இங்கே திருவாசகங்கள் இனிமையாகவும் தேனினும் இனிய திருவாசகத்தை நாங்கள் வந்து நாங்களும் பருகி மகிழ்ந்தோம். திருவாசகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருநெல்வேலியில் மட்டும்தான் திருவாசகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது சென்னை போன்ற பகுதிகளில் திருவாசகங்கள் நிறைய கோயில்களில் படிக்கிறாங்க. அது கேட்கவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது திருவாசகங்களை எல்லாருமே படிக்கிறதுக்கு படிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி.